நான் வந்து அரக்கோணத்துலேருந்து வரேம்மா.
அரக்கோணம். உங்க பேரு?
என் பேர் பாலாஜிம்மா. பாலாஜி.
பாலாஜி. அம்பாள் நாணயம் வாங்கி எத்தனை நாள்ல வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
அம்மாவுக்கு அம்மா நாணயம் வாங்கி ஒரு ஏழு நாளில் எனக்கு நான் நல்லா நடத்தி கொடுத்துருக்காங்க.
ஏழு நாள்ல வேண்டுதல் நடத்தி கொடுத்துட்டாங்க. என்ன வேண்டுதலுக்காக வந்தீங்க?
குடும்ப பிரச்சனைக்காக வந்தேன்.
குடும்ப பிரச்சனைக்காக வந்தீங்க. என்னைக்கு வந்தீங்க? எந்த கிழமையில நடத்தி கொடுத்தாங்க?
ஞாயிற்றுக்கிழமை வந்தேம்மா போனேன்.
போன ஞாயிற்றுக்கிழமை.
இந்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே எனக்கு ஓரளவுக்கு எனக்கு பிரச்சனை பிரச்சனை சரியாயிடுச்சுமா.
ம், இந்த ஞாயிற்று சரியாயிடுச்சு கொடுத்தா. சரி, ஆமாங்க, நன்றி சொல்லுங்க.
ம்.
வாராகி அம்பாள் எண்ணி பன்னெண்டு நாட்கள்ல நடத்தி கொடுக்குறாங்க. அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், உறவு பிரச்சனை, செய்வன பிரச்சனை, கடன் பிரச்சனை, அதே மாதிரி உங்களுக்கு வேலை இல்லாம பல நாட்கள் தடையாக ஏற்பட்டு, அதே மாதிரி உறவுகள் பிரிஞ்சு எவ்வளவோ விஷயத்த வந்து பன்னெண்டு நாட்கள்ல நடத்தி கொடுத்து நம்ம வரம் தரும் வாராகி ஆலயத்துல வரக்கூடிய தங்க பிள்ளைகள் சந்தோஷமா வந்து சாட்சி சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதை நீங்க கண்குளிர பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அதுபோல உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா ஆன்லைன் மூலியமா காயின் கிடையாது, ஆன்லைன் மூலியமா அருள்வாக்கு கிடையாது. அது அம்பாள் வந்து உத்தரவும் கொடுக்கல. நேரடியா வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம் வழங்கப்படுகிறது, அருள்வாக்கு வழங்கப்படுகிறது. டைமிங், நம்மளுடைய கோவிலுடைய டைமிங் என்ன அப்படின்னா ஒன்பது டு பன்னெண்டு காலையில, சாயந்தரம் மாலையில ஆறு டு ஒன்பது மணி வரைக்கும் நம்ம திருத்தலம் வந்து திறந்திருக்கு. அதனால உங்களுக்கு லொக்கேஷன் வேணும் அப்படின்னா மட்டும் இந்த நம்பரை பயன்படுத்தி லொக்கேஷன் கேளுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.